ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வீட்டில் வந்து நான் வந்து என்னென்ன செஞ்சுருக்காங்க அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் காலையில் என்ன சமைச்சோம், நைட்டு என்ன சமைச்சோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். காலையில் நான் செஞ்சுருந்தேன், நைட்டு வந்து அம்மா செஞ்சுருந்தாங்க. அது ரொம்பவே நல்லா இருந்தது. அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஏன் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மேலும் மேலும் சப்போர்ட் கொடுங்க. என்ன பேசுகிறதுனே தெரியல. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் நான். ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கேன். அது எத்தனை நாளைக்கு நிலைக்க போகுது, நீடிக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. இருக்கிற வரைக்கும் நிலைக்கட்டும், இருக்கிற வரைக்கும் நீடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கேன். அவ்வளோதான். சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. உங்கள் சப்போர்ட்டை மேலும் மேலும் கொடுங்க. அவ்வளோதான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறையா உளர்றேன் நான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து வீடு பார்த்துருக்கோம். நம்ம வீடு தனியாக போகிறதுக்காக, ஏன்னா அப்பா அம்மா வீட்டிலே இருக்க முடியாதுல்ல, அதனால் வீடு தனியாக போகிறதுக்காக நம்ம வந்து வீடு பார்த்துருக்கோம். அந்த வீடை வந்து நீங்களும் என் கூட சேர்ந்து பாருங்கள், எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு. ஏன்னா எனக்கு அந்த வீடு பார்த்தோன்னே எனக்கு பிடிக்கவே இல்லை. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்பா வந்து இன்னும் வீடு பார்த்து சொல்கிறேம்மா அப்படின்னு இருக்காங்க. இன்றைக்கி வந்து அப்பா ஊருக்கு போக போகிறாங்க. ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வீடு பார்த்து தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே. ஏன்னா நம்ம இங்கேயும் இருக்க முடியாதுல்ல. ஏன்னா அண்ணா வருவான், போவான், கொள்ளுவான். இப்போ தான் வந்துட்டு போய்கிட்டு இருக்கான். அதனால் வந்து அவங்களுக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்ம தனியாக போயிட்டோன்னா நம்ம யாரும் கேள்வி கேட்க போகிறதில்ல. அதனால் வந்து வீடு சீக்கிரம் பார்த்துட்டு சீக்கிரம் போயிடணும் அப்படின்ற முடிவில் இருக்கேன். அந்த வீடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் வந்து லைட் வெளிச்சம் இல்லாமல் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அப்பா வந்து காலையில் வந்து கீரை வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. கீரை வந்து க்ளீன் பண்ணிட்டேன் நான். இந்த கீரை வந்து புளி போட்டு கரையிறதுக்கு. அப்புறம் பாருங்கள், வெண்டைக்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தாங்க அப்பா. பார்த்தீங்களா, வெண்டைக்காய் பொரியல் பண்ணிவிட்டு கீரை நம்ம வந்து டயட்டில் இருக்க போகிறோம். டயட்டில் இருக்கிறதுனால நமக்கு வந்து கொஞ்சமாக கீரை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சிறுபருப்பு போட்டு எனக்கு கூட்டு பண்ணிக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வாங்க போகலாம். ஹரி என்ன பண்ணுறான்னு பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள், துணியெலாம் இருக்குது, மடிக்கணும். ஹாய் சொல்லு ஹரி. ஹரி வந்து படிச்சிட்டு இருக்கான். பாப்பா வந்து காலைல எழுதி கொடுத்துட்டு போனால். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சுருக்கேன். பாத்திரம் கழுவுறதுக்கு எல்லாமே இருக்குது. பாத்திரம் இங்கே பாருங்கள், கழுவணும். சாப்பாடு இருக்குது. இது நேற்று வச்ச சாம்பார் கொஞ்சம் இருக்குது, சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா மணி 8:30 ஆயிடுச்சு. அம்மாவும் அப்பாவும் வேலைக்கு போயிட்டாங்க. நம்ம இருக்கிற எல்லா வேலையும் முடிக்கலாம். சமையல் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். சமைச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் காமிக்கிறேன். இருக்கா துணியை வந்து மடித்தாச்சு. கொஞ்சம் வந்து கட்டில் மேலேயும் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து மிஷினில் வந்து துணிங்களை போட்டு விட்டாங்க. நான் வந்து எனக்காக வந்து கீரை பொரியலுக்காக கட் பண்ணி வச்சுருக்கேன்ல, அது வந்து செய்யணும். கீரை கடைஞ்சாச்சு பார்த்தீங்களா.
கீரை கடைஞ்சாச்சு. சாப்பாடு அந்த பக்கம் இருக்குது. வெண்டைக்காய் பொரியல் வந்து பாருங்க ரெடி ஆகிட்டு இருக்குது. சரிங்களா? அம்மாவும் இன்றைக்கி வேலைக்கு போகல. வேலை இல்லாமல் இங்கே பாருங்க, வேலை இல்லாமல் அம்மா வந்துட்டாங்க வீட்டுக்கு. கண்ணாடி வேணுமா, சைகையில் காட்டுறாங்க, கண்ணாடி எடுத்துகிட்டு வா அப்படின்ட்டு. கண்ணாடி எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். அம்மா போஸ்ட் ஆஃபீஸ் போக போகிறாங்களாம். அதனால் நான் போயிட்டு கொஞ்ச நேரம் படுக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, அப்பா வந்து ஒரு வீடு வந்து பார்த்துருக்காரு. அந்த வீட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். படிக்க பாருங்கள், எவ்வளோ ஒரு குட்டை குட்டியாக இருக்குது. பட் ரெண்டாவது மாடி அந்த வீடு. பட் இங்கே இந்த ஏரியாவுக்கு வந்து ரெண்டாவது மாடின்றது எனக்கு ஓகேன்னு தான் தோணுது. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா, இங்கே மழை பெஞ்சுதுன்னா தண்ணி வந்துடும். அந்த தண்ணி வந்துடுச்சுன்னா வீட்டுக்குள்ளெலாம் தண்ணி வந்துடுமா? அதனால் வந்து இது பெஸ்ட்டுன்னு தோணுது. மூச்சு அடைக்குது. இங்க பாருங்களேன் எப்படி இருக்குது. பட் நம்ம வந்துட்டு க்ளீன் பண்ணி வச்சா வீடு ரொம்ப நல்லாயிருக்கும். எத்தனை வருஷம் ஆகுதுன்னு தெரியல வீடு காலி பண்ணி. லைட் இல்லை
இல்லை பல்புலாம்
நவரு,
நல்லா சுவிட்சு போட்டுதான் இருக்கும்.
பட் லைட் வெளிச்சம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம வந்து போடணுமா இல்லை அவங்க போட்டு கொடுப்பாங்க.
நம்ம தான் போட்டுக்கணும். பெட்ரூம் அது,
அது பெட்ரூமு, இந்த ஹாலு,
இது ஹாலு. லைட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
அது பாத்ரூமு.
ஆனால்
மூச்சு அடங்குது ரசம்.
இது ஜன்னல்லாம் திறக்க முடியாது இல்லைம்மா?
ஆஹா, அந்தாண்ட வீடு இருக்கும்.
அப்புறம் எதுக்கு இங்கே ஜன்னல் வச்சுருக்காங்க?
கிச்சன் அங்கே கிச்சன்
என்னம்மா இது வந்து கிச்சனு.
இந்த இருக்கிற என்ன போட்டு வச்சுருக்காங்க?
அங்கே அதுக்கு வந்து கலவை போட்டு வச்சுருக்காங்க அந்த மாதிரி.
சரிதான்,
ஆனால் எனக்கு பிடிக்கல வீடு.
பிடிக்கல.
ஆமாம்,
பெயிண்ட் அடிச்சா நல்லா இருக்கேன், பிடிக்கல எனக்கு.
நல்லா இல்லை வீடுன்னா பார்க்க உள்ளே வரும்போதே மனசுக்கு அவ்வளோ ஒரு
ஏய், பெயிண்ட் அடிச்சு எல்லாம் சுத்தம் க்ளீன் பண்ணால் தான் நல்லாயிருக்கும்.
Western toilet.
எல்லாம் அவங்க சரி பண்ணி கொடுக்க போகிறாங்க.
பாரு மேலெல்லாம் எப்படி இருக்குது.
4500 ரூபாயா?
ம்,
ஆ, 30,000 ரூபாய் அட்வான்ஸா?
இது இப்போ இது நம்மளே க்ளீன் பண்ணிக்கணுமா?
அதெல்லாம் அவங்க சுத்தம் பண்ணி கொடுப்பாங்க. பெயிண்ட் அடித்து எல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பாங்க.
சரி, ஓகே.
அவங்க எப்படி வீடு கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அப்பா ஈவினிங் ஸ்நாக்ஸ் வாங்கி வந்திருக்காங்க. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னா, உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வெங்காயம், சமோசா, அதுக்கப்புறம் இது வந்து போண்டா, மிளகா பஜ்ஜி, இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் வாங்கிட்டு வந்ததை சாப்பிட்றேன். நான் ஃபோட்டோ எடுக்கிறனாங்காட்டி நினச்சின்னு கோபி வந்து என் கூட நின்னான். வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு வேணாமா வேணாமா அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருந்தான். பாருங்கள், இதுதான் கோபி, எப்படி வெக்கப்படுறான் பாருங்கள். இப்போ வாங்க, அம்மா என்ன நைட் சமைக்கிறாங்க பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, அம்மா இதில் வந்து கடலப்பருப்பு, உளுந்து, காஞ்ச மிளகா, பச்சரிசி, அப்புறம் என்ன அரிசி, துவரம்பருப்பு, இதெல்லாம் போட்டு இதில் ஊற வச்சுருக்காங்க. இதை அரைக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் மிளகு சீரகமும் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்காங்க. நான் உங்களுக்கு அரைக்கிறப்போ காமிக்கிறேன் எப்படி அரைக்கிறாங்க அப்படின்றத. நார்மலாக எல்லாருக்குமே தெரியும் எப்படி அரைப்பாங்க அப்படின்றத, இருந்தாலும் நான் காமிக்கிறேன். அம்மா வந்து மிளகா போட்டாங்க பாருங்கள்.
மிளகு, சீரகம், பூண்டு.
அதுக்கப்புறம் மிளகு, சீரகம், பூண்டு. ஆனால் நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாப்பிட்டவங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. இது ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஸ்டெக் ஆகும், அதனால் வந்து அம்மா வந்து சுற்றி விட்றாங்க. ஆனால் என் அம்மாவும் இதை இந்த கிரைண்டரில் போராடுறாங்க பார்த்தீங்களா. நாங்கள் இங்கே இருக்கும்போது இந்த கிரைண்டரில் தான் எனக்கு, என் அண்ணாக்கு, அம்மா வீட்டுக்கெல்லாம் வந்து அம்மா மாவு அரைச்சி கொடுப்பாங்க. இது உடனே ஊற்ற முடியாதாம்மா அரைச்சிட்டு. இப்போ வந்து கல் உப்பு போட்டுக்கிறாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரிசி போடுறாங்க. இது வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக தானே அரைச்சி எடுப்பேன். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுப்பாங்க. நம்ம வந்து இட்லிக்கெல்லாம் மாவு அரைப்போம்ல, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுப்பாங்க. அரைச்சி எடுத்து ஊற்றுறப்போ நான் உங்களை காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அம்மா வந்து அரைச்சிட்டாங்க. கொர கொரப்பாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து எடுக்க போகிறாங்க. எடுத்ததுக்கப்புறம் ஊற்றும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். அம்மா அதை எல்லாத்தையும் அரைச்சி முடிச்சிட்டாங்க. வாங்க வந்து நம்ம வந்து அம்மா எப்படி செய்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். என்னன்னு தெரியல, நிறைய பொண்ணுங்களுக்கு வந்து அம்மா வீட்டுக்கு போனாலுமே சந்தோஷம். அதுவும் எங்களை மாதிரி அங்கே இருந்துட்டு வந்த பொண்ணுங்களுக்கு இங்கே அம்மா வீட்டில் இருக்கணும்னா எவ்வளோ ஒரு சந்தோஷம் அப்படின்றது சொல்கிறதுக்கு வார்த்தைங்களே இல்லை. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு இப்போ வந்து அம்மா அதை தோசை ஊற்றுறாங்க. வாங்க நம்ம பார்க்கலாம். அம்மா எண்ணெய் ஊற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. அம்மா கடுகு உளுத்தம்பருப்பு போடுறாங்க.
கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு போடுறாங்க. போட்டுருமா? கடலப்பருப்பு போட்டாச்சு. இந்த கடலப்பருப்பு வந்து நல்லா செவந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நான் தான் இப்போ வதக்குறேன். என் கையை பார்த்தாலுமே உங்களுக்கு தெரியும். புள்ள கொத்தமல்லி போடுறாங்க. எவ்வளோ சின்னதாக இருக்குது, சுடுதுமா. இப்போ வந்து வெங்காயம் பச்சை மிளகா போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நிறையா வெங்காயம் பச்சை மிளகா போட்டால் தான் நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்காங்கன்னு சொன்னல, அதை பார்த்துடலாமா? இங்கே பாருங்கள், அது வதங்கட்டும். இங்கே பார்த்தீங்களா, இந்த பக்குவத்தில் வந்து அம்மா இதில் தண்ணி ஊற்றுங்களாம்மா?
ம், தண்ணி
கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு இது திக்காக இருக்குது. இப்போ வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதக்கினதுக்கப்புறம் இதில் கொட்டி கலரும் போது வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிப்பாங்க அம்மா. இங்கே பாருங்கள், பெருங்காயத்தூள் போட போகிறாங்களாம்.
அது மாவு போட்டு
மாவில் போட போகிறீங்களா? மாவில் வந்து பெருங்காயத்தூள் போட போகிறாங்களாம். ஏம்மா அதில் போட்டு வதக்கூடாதாம்மா?
வேணாம் வேணாம்.
இதில் தான் போடணுமா ஃப்ரெண்ட்ஸ். அதனால் போட்டாங்க. வதங்கி தோசை ஊற்றுறப்ப காமிக்கிறேன். வந்து இப்போ பெருஞ்சீரகம் போட போகிறாங்கங்க. பெருஞ்சீரகம்னா சோம்பு. சோம்பு போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கிட்டதுக்கப்புறம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அதை வந்து ஆற வச்சு அம்மா கொட்டிட்டாங்க. இப்போ தோசை நமக்கு ஊற்றி தருவாங்க, பார்க்கலாம், சாப்பிட்லாம். எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா? ஆனால் இது மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா கிட்ட இங்கே வந்தாங்கன்னா ஒரு சில விஷயம்லாம் அம்மா கிட்ட கேட்பாங்க, அம்மா எனக்கு இதை செஞ்சு கொடுங்கம்மா, அதை செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்ட்டு. அம்மா வந்து இது ஊற்றும் போது பார்க்கலாம். அம்மா வந்து அது என்ன சொல்லுவாங்க, எண்ணெய் துணி, அதை வச்சு தேய்க்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் கனமாக தான் ஊற்ற முடியும், ரொம்ப மெலிசாலாம் ஊற்ற முடியாது. நைஸாக ஊற்றி முடிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். சாப்பிட்டு இங்கே பாருங்கள்
எப்படி இருக்குன்னு பாரு.
எப்படி இருக்குது பாருங்கள், இப்படி தான் இருக்கும்.
சீப்பு பாரு.
நான் வந்து உங்களுக்கு சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லட்டுமா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. யாராவது செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சாப்பிட்டு இருந்தீங்கனாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருக்கும் நம்பரை பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஏதாவது தப்பு இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் டைம் மாற்றிக்கிறேன். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.